ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்ட ஒரு சந்தேகம். அதாவது வீட்டில் வந்து vel வச்சு vel வழிபாடு பண்ணலாமா அப்படின்றது தான் சில பேர் கேட்ட சந்தேகம். அதாவது இதில் பல பேர் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து வேலை வச்சு கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து வேலை வீட்டில் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல்ல விஷயம் என்ன, முதல்ல ஏன் வேலை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ற விஷயம் புரியணும்னா முதல்ல முருகரை பற்றி தெரியும். அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும், ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை கொடுத்துருக்கோம். எல்லா தெய்வமுமே கிரகங்கள்ல அடக்கம். அதாவது முருகரை பொறுத்த வரைக்கும் நம்ம செவ்வாய்க்கு உண்டான கடவுள் தான் முருகரா சொல்லுவோம். அதே மாதிரி தான் செவ்வாய்க்கு இன்னொரு கடவுளும் இருக்கு, அனுமன், ஆஞ்சநேயரும் சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து நம்ம ஊரில் சவுத் இந்தியாவில் மோஸ்ட்லி வந்து செவ்வாய்க்கு வந்து முருகர் தான். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏதாவது செவ்வாய் தோஷம், செவ்வாய் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண சொல்லுவாங்க. முதல்ல ஏன் இந்த வித்தியாசம், செவ்வாய்னா எதனால முருகராக வர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்க்கடவுள். செவ்வாயும் சரி முருகரும் சரி போர். செவ்வாய்னாலே ஆக்ரோஷம், சண்டை. ஒரு இடத்துல சண்டை போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னாலே அங்கே செவ்வாய் வந்தாகும். செவ்வாய் இருந்தாதான் சண்டையே. அதாவது இந்த போர் தெய்வங்களாக குறிப்பிடக்கூடியது முருகர், அனுமன். இந்த செவ்வாய்க்குண்டான தெய்வமா எதை சொல்லுவோம் அப்படின்னா முருகர், அனுமன். அதுல முருகருடைய ஆயுதம் ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னா அதுதான் vel. ஸோ இப்போ இந்த வீட்டில் நம்ம ஒரு வீட்டில் வந்து வேலை வச்சு கும்பிடுறோம், வழிபாடு பண்றோம் அப்படின்னா இந்த வீட்டில் முதல்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாகும். அது செவ்வாயுடைய வீடு ரெண்டு வீடு, மேஷம், விருச்சிகம். ஸோ அதுல மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அது விருச்சிகம் தான் வேலை குறிக்கக்கூடிய இடமா வரும். ஏன் அப்படின்னா நம்ம பன்னெண்டு ராசி இருக்கு. இந்த பன்னெண்டு ராசியில ஒரு சில ராசிகள் தான் கொஞ்சம் விஷத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா அதுல முதன்மையானது நம்ம விருச்சிகம் சொல்லலாம். ஏன்னா தேள் கொட்டினா மாதிரி இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு உடம்புல மிகப்பெரிய வலி, பெயின் அனுபவிக்கணும் அப்படின்னா தேள் கொட்டினா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தேள் கொட்டினா அவரை கேட்டாதான் தெரியும். ஸோ அதை தான் நம்ம விருச்சிகம் சொல்லுவோம். விருச்சிகத்துடைய ராசியோட இதுவே சின்னமே பார்த்தீங்கன்னா தேள் தான். ஸோ அதே மாதிரி தான் vel. இது ஆயுதம். இந்த வேலா இருக்கட்டும், திரிசூலமா இருக்கட்டும், இதெல்லாம் எந்த ராசியில வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துல வருது. அந்த விருச்சிகத்துல செவ்வாயுடைய ராசி. ஸோ அதனால இந்த மேஷம் விருச்சிகம் ரெண்டுத்துக்கும் அதிபதியே வந்து செவ்வாய் தான். ஸோ அதனால முருகருக்கு உண்டான வீடுன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியும் சொல்லலாம், விருச்சிக ராசியும் சொல்லலாம். இப்போ இந்த vel வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு வீட்டில் vel இருக்கும்போது அந்த வீட்டில் இந்த ரெண்டு வீடுகள் ஆக்டிவேட் ஆகும். இது எல்லாருக்குமே ஒத்து வருமா அப்படின்னா அந்த எனர்ஜி எல்லாருக்கும் ஒத்து வரும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ உங்க வீட்டில் ஒரு கன்னி ராசிக்காரர் ஒருத்தர் இருக்கார், இல்லை கன்னி லக்னத்துல பிறந்தவர் இருக்கார். அவருக்கு அஷ்டமஸ்தானமே மேஷம். ஸோ அதனால இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்க இருக்கிற வீட்டில் வேல் வச்சா அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தான் மிதுன ராசி, மிதுன ராசி இல்லை மிதுன லக்னக்காரங்க இருக்கிறாங்க ஒரு வீட்டில் அப்படின்னா அவங்க வீட்டில் வேல் வந்தாச்சுன்னா ஆறாம் வீடு ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா ஆறாம் வீடு மிதுனத்துக்கு விருச்சிகம். பொதுவாகவே ஜோதிடத்துல செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது, தீவிர பகை. அதாவது செவ்வாய் ராசிக்கு புதன் ராசி நல்லது செய்யாது, புதன் ராசிக்கு புதனோட வீடுகளுக்கு செவ்வாய் வந்து நல்லது செய்யாது. அதுதான் தாற்பயம். ஸோ அப்போ வந்து புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் வேல் இருந்தால் அது அவங்களுக்கு நல்லது கிடையாது. அது முதன்மையான விஷயம். அப்போ வந்து மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு ஒத்து வராது. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரமே புதனுடைய நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூணு நட்சத்திரக்காரங்க இருக்கிற வீட்டில் வேல் வச்சாலும் அது வந்து அவ்வளவா சரிப்படாது. ரைட்டு. ஸோ அப்போ வந்து வேல் முதல்ல யாருக்கு உகந்தது இந்த முருகருடைய சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். செவ்வாய் ஆதிக்கம் யாருக்கு? மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அவங்களுக்கு ஒரு லெவலுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரங்க இருக்கிற வீட்டுல வேல் இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லலாம். ரைட்டு. ஆனா இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு, என்ன தசை நடக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒருத்தர் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு, அவருக்கு இப்போ சனி தசை நடக்குது அப்படின்னா வீட்டுல வேல் வச்சா அது அவர்களுக்கு அவ்வளவு நன்மைகளை விட தீமைகளை தான் அதிகம் செய்ய வாய்ப்பு. ஏன்னா இப்போ சனி தசை அப்படின்னாலே சனிக்கும் செவ்வாய்க்கும் பகை. ஸோ வீட்டில் வந்து அந்த செவ்வாயுடைய அதிக எனர்ஜி இருக்கக்கூடிய வேல் இருந்ததுன்னா அது அவ்வளவா நல்லது செய்யாது அப்படின்ற விதி உண்டு. அதே மாதிரி புதன் தசை உங்களுக்கு நடக்குது அப்படின்னாலும் வீட்டில் வேல் இருந்ததுன்னா அவ்வளவு நல்லது கிடையாது. முதல்ல ஒரு வீட்டில் வேல் இருக்கு, நீங்க வேல் ஏதோ வச்சு வழிபாடு ஏதோ பண்றீங்க, அது முதல்ல உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையா அப்படின்னு அதை முதல்ல பா. இப்போ எல்லாருமே எல்லா விஷயங்களும் சொல்றோம், முதல்ல இந்த இடத்துக்கு போனா நமக்கு செட் ஆகுதா இல்லையா அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டு கேட்போம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த வேல் ஒரு வீட்டில் இருக்கு அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம்னாலே கண்டுபிடிச்சிடலாம், அவங்க வீட்டில் வேல் இருக்கிறதுனால அது சப்போர்ட் பண்ணுதா இல்லை நெகட்டிவாக ப்ளே பண்ணுதா அப்படின்றத புரிஞ்சிடலாம். என்ன நடக்கும் நெகட்டிவாக இருந்ததுன்னா அப்படின்னா அப்பப்போ அடிபடும். அந்த வீட்டில் யாராவது ஒருத்தருக்கு அப்பப்போ ஏதோ அடிப்படுது, ஏதோ ஹாஸ்பிட்டல் செலவு போகிறாங்க, உடம்புல ரத்த காயங்கள் அதிகம் வருது அப்படின்னாலே அந்த வேல் வந்து இவங்களை தாக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பல்லு, செவ்வாய் வந்து பல்லுக்கு காரக கிரகம். வீட்டில் யாருக்காவது பல்லு டென்டல் இஷ்யூஸ் அப்பப்போ வந்துட்டு இருக்கு, பல்லு ரொம்ப வீக்காக இருக்கு, பல்லு எடுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அப்பப்போ வருது அப்படின்னாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேல் வந்து இவங்களுக்கு ஒத்து வரலன்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சண்டைகள், ஏதாவது விதத்துல சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கு, வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை வந்துகிட்டே இருக்கு. அப்படி இல்லைன்னா சொத்து தகராறு. ஏன்னா செவ்வாய் வந்து சொத்துக்குண்டான கிரகம். செவ்வாய் வந்து நிலக்காரகன்னு சொல்லுவோம். நிலம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, அது சரியே ஆக மாட்டேங்குது அப்படின்னு எப்பயுமே அதுலேயே சுத்திட்டு இருக்கிறவங்க வீட்டுல வேல் இருக்கு அப்படின்னா அப்ப அந்த வேல் வந்து சப்போர்ட் பண்ணல, அது நெகட்டிவா தான் பிளே பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் உண்டு. ஒரு வேலை வச்சு இவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே நம்ம இதுல பார்க்க வேண்டியது வீட்டுல வேல் தேவையா? எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, நீங்க என்ன ராசியா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல முதல்ல வேல் தேவையா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் எப்படி எல்லா தெய்வத்தையும் கும்பிட ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ஒரு சாமி படம் இருந்து போட்டோ இருந்ததுன்னா கும்பிடுவோம், அவ்வளவுதான். இப்போ நம்ம கடைக்கு போறோம். கடைக்கு போனா நிறைய இருக்கு, வேல் இருக்கு, திரிசூலம் இருக்கு, நிறைய இருக்கு, உடுக்கை இருக்கு, சிவன் வச்சிருக்க உடுக்கை இருக்கு, சங்கு இருக்கு, என்னென்னமோ இருக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு கிரகத்துடைய தன்மைகள் வீட்டுல வேலை செய்யும். அது வீட்டுல ஒரு நாலு பேர், உங்க குடும்பத்துல ஒரு நாலு பேர் இருக்கீங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ரெண்டு பசங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிள். நாலு பேருக்கும் ஒரு விஷயம் கரெக்டா வேலை செய்யும்னு சொல்லவே முடியாது. அதுல ஒரு ரெண்டு பேருக்கு நல்லா இருக்கலாம், சில பேருக்கு நல்லா இல்லாமலேயும். இல்லை இன்னொரு விஷயமும் இருக்கு, அது செவ்வாய் வந்து ரத்தக்காரகன். உடம்புல ரத்தம் சார்ந்த விஷயங்கள் பலவீனமாகுது, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருக்கு, இல்ல ரத்த அழுத்தம் பிபி அதிகமா இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னா கூட அப்பையும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேல் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. என்ன கேட்டிங்கன்னா வீட்டில் வேல் வச்சு கும்பிட்றதை விட முருகர் அருள் அதிகம் வேணும், அதிகமாக முருகரை கும்பிடணும் அப்படின்னா ஒரு படம் வாங்கி முருகருடைய போட்டோ வச்சு கும்பிடணும். வேலை நம்ம கும்பிட்டே ஆகணும் அப்படின்னா நிறைய கோயில் இருக்கு. வேலை மட்டும் வச்சு முருகரை கும்பிடுற கோயிலும் விசேஷமான கோயில்கள்லாம் சிலது இருக்கு, அங்க போய் கும்பிடுங்க. என்னதான் நம்ம வந்து சாமியை கும்பிட்டாலும் கோவில் என்னைக்குமே வீடு ஆக முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வேல் வந்து ஒருத்தரை அழிக்கக்கூடிய ஆயுதம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேல்னா என்னது? இப்போ வேலை வச்சு என்ன பண்ண முடியும்? எழுத முடியுமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வேலை வச்சு என்ன பண்ணலாம்னா அது ஒரு ஆயுதம், முருகர் கையில இருக்கக்கூடிய ஆயுதம், அது அழிக்கக்கூடியது. இப்போ உங்க வீட்டுல வேல் வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு வியாபாரம் பண்றீங்க, இந்த வியாபாரத்துல சுத்தம் இல்லை. சுத்தம் இல்லைன்னா வியாபாரத்துல ஏதோ ஏமாத்துறீங்க, கலப்படம் பண்றீங்க, ஏதேதோ பண்றீங்க. ஒன்று ஒன்றுக்கு டபுளாக வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ தில்லுமுள்ளெல்லாம் பண்ணுறீங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேல் அதே நபர்களை தண்டிக்கும். இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. ஒரு வீட்டில் ஒன்று நம்ம வைக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரியான வாழ்க்கை நம்ம வாழ்கிறோமா அப்படின்றத முதல்ல நம்ம சுய பரிசோதனை செய்யணும். நம்ம கோயிலில் எல்லாமே இருக்கோங்க. கோயிலில் வந்து என்னன்னா, ஒரு மனுஷன் எவ்வளோ மோசமானவனாக இருந்தாலும் சரி, கோயிலில் போனால் கொஞ்சம் அங்கேயாவது மனசை பொறுத்த வரைக்கும் ஒரு லெவலுக்காவது உண்மையாக இருக்கான், ஒரு லெவலுக்காவது நல்லவனா அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சில நேரங்களாவது நல்லவனா இருக்க ட்ரை பண்ணுறான். அது உண்மை, யாராக இருந்தாலும் சரி. ஸோ ஆனால் கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அந்த எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நம்ம கோயிலில் இருக்கிற மாதிரி தினமும் வீட்டில் இல்லை அப்படின்னா சரியா வரும். ஸோ அதனால் ப்ராக்டிக்கலாக நான் பார்த்த வரைக்கும் அந்த வேலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அப்சர்வேஷன் இந்த வீடியோவில் போட்டுருக்கு. ஸோ இந்த வேல் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எந்த லெவலுக்கு உண்மை, உங்கள் வீட்டில் என்ன மாதிரியான விஷயங்கள் சம்பவங்கள் இருக்குது, அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கா அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. சரியா? Thank you friends.